பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் செய்திக்கு ஆதாரமாக நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13, 14.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
போதும். நாம் வாசித்திருக்கிற திருவசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் மத்தியில் இருக்கிற சகோதரி மெர்சி அவர்கள் ஜெபிப்பார்கள்.
நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா, ஏசப்பா, நீ ஆசீர்வதித்து கொடுங்க. பேசுகிற தாசனை பலத்தை நீர் கொடுங்க ஏசப்பா. மத்தேயு சுவிசேஷத்திலே ஏசப்பா 7ஆம் அதிகாரத்திலே சொல்லியிருக்கிற வசனத்தின்படி 13, 14 வசனத்திலே ஏசப்பா மறைந்திருக்கிற மறைபொருள் சத்தியங்களை நான் அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. வேதாகப்படி உண்மையாக உத்தமமா நேர்மையான பிள்ளையாக பிரியமான பிள்ளைகளாக நடந்து கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். இந்த நாளிலும் நாம் வாசித்த வேத வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14 இப்படியாக சொல்கிறது. இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விலாசமுமாய் இருக்கிறது என்று, விசாலமுமாய் இருக்கிறது என்று, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இந்த நாட்களிலே நம்ம ஒரு ரெண்டு தலைப்பிலே செய்தியை பார்க்க இருக்கிறோம். முதலாவது தலைப்பு ஜீவ வழி, ஜீவனுக்கு போகிற வழி. இந்த ஜீவ வழியில நடந்து போனால், இந்த ஜீவ வழியை நாம் கடைபிடித்து அதன் வழியே போனால் எங்கே போகலாம்? பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். ஆனால் மரண வழி இருக்கிறது. இந்த மரண வழியை பின்பற்றி போனால் எங்கே போகலாம் தெரியுமா? பாதாளத்துக்கு போகலாம். ஆனால் இந்த ஜீவ வழி பாருங்க எப்படி இருக்குதாமா? ஜீவ வழி எப்படி இருக்குதாமா? இடுக்கமான வாசல். இந்த அழிந்து போகிற உலகத்துல ஜீவ வழியில நீதியின் பாதையில உண்மை உத்தமமாய் நடக்கணும்னா அது எப்படி இருக்கும் தெரியுமா? அது எப்படி இருக்கும்? நீதியா நடக்கணும், உண்மையா இருக்கணும், உத்தமமா இருக்கணும், கர்த்தருடைய வழியில நடக்கணும்னா அது எப்படி இருக்கும் தெரியுமா? வசனம் என்ன சொல்லுது? ஏன் முழிக்கிறீங்க?
கசப்பாக இருக்கும்.
கசப்பா இல்ல, வசனம் என்ன சொல்லுது? என்ன கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இடுக்கம். ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கமும் வழி நெருக்கமா இருக்கு.
அப்ப ஜீவனுக்கு போகணும்னா அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஜீவனுக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
இடுக்கமாக தான் இருக்கும், நெருக்கமாக தான் இருக்கும்.
இந்நேரம் வரைக்கும் கேட்டுட்டு, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏன்னா இந்நேரம் வரைக்கும் எல்லாரும் கேட்டுட்டு ஜீவனுக்கு போகணும்னா என்ன, அதாவது தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
கர்த்தரோட வழியில் நடக்கணும்.
கர்த்தருடைய வழியில் நடக்கணும்ல. கர்த்தருடைய வழி எப்படியாப்பட்டது?
இடுக்கமும் நெருக்கமும் தான் இருக்கும் அவர் வழி.
முடியல.
அவர் வழி சத்தியம் உள்ளது.
யோசிக்க கூடாது, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. கர்த்தருடைய வழி எப்படி?
சத்தியம்.
சத்தியம் உள்ளது.
உத்தமமானது. எப்படியானது? உத்தமமானது, அது நீதியானது. ஆகவே அது சத்தியம் உள்ளது. அப்ப கர்த்தருடைய வழியில போகணும்னா ஒரு மனுஷன் கர்த்தருடைய வழியிலே கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கணும்னா அவனுக்குள்ள முதல்ல என்ன வேணும்? உண்மை வேணும், உத்தமம் வேணும். என்ன வேணும்? உண்மை, உத்தமம் வேணும்.
உத்தமம்.
இந்த உண்மை உத்தமமா செய்யணும், கர்த்தருடைய வழியில போகணும்னா அது எப்படி இருக்காமா? ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது.
இடுக்கமானது, வழி நெருக்கமா.
அதை கண்டுபிடிக்கிறவர்கள்
சிலர்.
எவ்வளவு பேராமா?
சிலர்.
சிலர்.
கொஞ்சம் பேர் தான். அந்த வழியை கண்டுபிடிக்கணும். எது அந்த ஜீவனுக்கு போற வழி என்பதை கண்டுபிடிக்கணும். இடுக்கமான வாசல் வழியை பிரவேசியுங்கள். அப்ப நம்ம போக வேண்டிய வழி எப்படி இருக்கணும்? இடுக்கமான வாசல் வழியை பிரவேசிங்க. இப்ப பாருங்க, கேட்டுக்கு போகிற வாசல் எப்படி இருக்காமா?
விரிவும் விரிவும்
வழி
விரிவும் விசாலமுமாய் இருக்கிறது.
விசாலமாய்
அதில் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
அநேகர்.
அப்ப கேடு உண்டாக்குகிற வாசல் வந்து எப்படி இருக்காமா? விரிவா இருக்கு, விசாலமா இருக்கிறது. அதில் போறவங்க அநேகர். ஆனா அதனுடைய முடிவு என்ன தெரியுமா?
பாதாளம்.
பாதாளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் 14:6 வாசிங்கள. யோவான் 14:6.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்.
என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வரான்.
வரான்.
அப்ப பிதாவினிடத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அதற்கு இயேசு நானே வழியும்.
வழியும்.
இப்ப பிதாவிட்ட போகணும், பிதாவுடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா அதுக்கு வழி யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
அவருடைய வழி எங்க சொல்லப்பட்டிருக்குது?
நானே
வேதாகமத்தில் சொல்லப்படும்.
இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வேதாகமத்தின் வழியிலே, அவர் சொன்ன வழியிலே நீங்கள் போனால் அவர் எப்படி இருக்கிறாரு?
வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார்.
சத்தியமும் ஜீவனமுமாய் இருக்கிறார். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வரான்.
வரான்.
அப்ப பிதாவிட்ட போகணும்னா நீங்க பிடித்து கொள்ள வேண்டிய ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய வார்த்தையும் வசனமும். நீங்க அவருடைய வார்த்தையையும் வசனத்தையும் நீங்க அவரையும் பிடித்து கொள்ளுங்க. நீங்க நம்ம எங்க போகலாம்? பரலோகத்துக்கு போகலாம். நீங்க அதை விட்டுட்டு, நீங்க இந்த வழியை விட்டுட்டு உலக வழியிலே போனா எங்க போக முடியாது? பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஆகவே பிரியமானவர்களே, நீங்க வேதத்தை வாசிங்க. வேதத்தை நீங்க வாசிக்க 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 அவர் வழியை நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2:3 வாசிங்க. 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும்
திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து கர்த்தரின் பர்வதத்துக்கும்
யாக்கோபினுடைய தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள்.
யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள்.
அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார்.
அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார்.
போதிப்பார். நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள்.
நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள்.
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும்
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும்
எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும்.
எருசலேமிலிருந்து தான் கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அப்ப கர்த்தருடைய வேதமும் சீயோனிலிருந்து கர்த்தருடைய வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். நாம் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். நீங்க அவரை பின்பற்றுங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுங்க. அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். அவருடைய வழியை நமக்கு போதிப்பாருங்க. நீங்க அவரை பின்பற்றுங்க.
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 30:21 வாசி. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 30:21.
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும்,
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும்,
இடதுபுறமாய் சாயும் போதும்,
இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே.
வழி இதுவே. இது
ஒரு நிமிஷம் பாருங்க. நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே என்று இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லப்படும் வார்த்தை உங்கள் காதுகளில் கேட்கும். நீங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வழியை நீங்க பின்பற்றி போங்க. நீங்க அந்த நீதியின் பாதையை விட்டுட்டு வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ நீங்க சாயும் போது கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பேசும். நீங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போங்க. நீங்க அந்த நீதியின் பாதையில் நீங்க போய்கிட்டே இருங்க. நீங்க வலதுபுறம் சாஞ்சாலும் சரி இடதுபுறம் சாஞ்சாலும் சரி கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பேசும். மகனே மகளே, நீ இப்ப தவறான வழியில போற, நீ இடதுபுறம் சாயிற வலதுபுறம் சாயிற, நீ சாயிறது சரியில்லை என்று உங்களோட இந்த வார்த்தை பேசும். எப்போ இயேசு கிறிஸ்துவை நீங்க பின்பற்றி உத்தமமாய் நீங்க பின்பற்றி போகிற பொழுது அவருடைய வசனம் உங்களோடு பேசும், உங்களுக்கு உணர்த்தும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏசப்பா என்கிட்ட பேசவே மாட்டாரு. நீ வேத வசனத்தை வாசிச்சா தானே உங்கள்கிட்ட பேசுவாங்க. வேத வசனத்தை வாசிக்கிறது இல்லை, அதை கடைபிடிக்கிறது இல்லை, அதன் வழியில போறதில்லை, அப்புறம் என்கிட்ட பேச மாட்டாருன்னா எப்படி பேசுவார்? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றி நடங்க, அவருடைய உத்தமமான வார்த்தையை பின்பற்றி நடங்க. இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுவார், இடைபடுவார். வாசியுங்கள் நீதிமொழிகள் 21:29. நீதிமொழிகள் 21:29. நீதிமொழிகள் 21:29.
துன்மார்க்கன் தன் முகத்தை கடினப்படுத்துகிறான்.
துன்மார்க்கன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தன் முகத்தை கடினப்படுத்துகிறான்.
செம்மையானவனோ தன் வழியை நேர்படுத்துகிறான்.
செம்மையானவனும் தன் வழியை செம்மையானவன் என்ன பண்ணுவேன்? கர்த்தருடைய வழியில் நடக்கிறவன் என்ன பண்ணுவேன்? தன்னுடைய வழியை
நேர்படுத்துகிறான்.
நேர்படுத்துறான். அப்போ செம்மையா இருக்கிறவன் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வழியில் நடக்கிறவன் தன்னுடைய வழியை நேர்படுத்தணும். நேர்படுத்துறதுன்னா குறுக்கு வழியில் போகக்கூடாது. குறுக்கு வழியில் போகிறது யார் வேலை தெரியுமா? குறுக்கு வழியில் போகிறது யார் வழி? பிசாசனுடைய வழி. அதனால புதிய ஏற்பாட்டை சொல்கிறாரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, தொழுவத்துக்கு நானே வாசல் வழியாய் தொழுவத்துக்குள்ளே பிரவேசிக்கிறவன். சுவரேறி குதிக்கிறவன் யாரு? பிசாசானவன். ஆகவே வாசல் வழியாக தான் பிரவேசிக்கணும், அதான் உத்தமமானது. சரி, கர்த்தர் சோதரம் வாசிங்க. நீதிமொழிகள் 10:17 வாசிங்க. நீதிமொழிகள் 10:17 வாசிங்க.
புத்திமதிகளை காத்துக் கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான்.
புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். கண்டனையை வெறுக்கிறவனோ
கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான்.
இதுதாங்க இன்னைக்கு சபைகளில கர்த்தருடைய வார்த்தையை கண்டிச்சு சொன்னா, கர்த்தருடைய சபையில கர்த்தருடைய வார்த்தையை கண்டித்து போதித்தா என்ன பண்ணிடுறாங்க? என்ன பண்றாங்க? ஓடி போயிடுறாங்க. அதனாலதான் இன்னைக்கு அநேக சபைகளில் இந்த கண்டித்து உணர்த்துகிற காரியமே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க? அதுக்கு பதிலாக என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க? உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும், செழிப்பு வரும், நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, உங்களுக்கு நோய் வராது, உங்களுக்கு எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பாரு. இப்படியே ஜனங்களை மேப்பூச்சா பூசி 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 ஜனங்களை உட்கார வைத்திருக்கிறார்கள். அது இல்லை. வசனம் என்ன சொல்லுது? புத்திமதிகளை காக்கிறவன் ஜீவ வழியிலே இருக்கிறான். புத்திமதி சொன்னா அதை நன்மைனா அதை அப்படியே ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொண்டு புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியிலே இருக்கிறான். கண்டனையை வெறுக்கிறவனோ என்ன பண்ணுறானாமா?
மோசம் போகிறான்.
மோசம் போயிருவான். கர்த்தருடைய பிள்ளை கவனமா இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 55 8-9.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல.
என் நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல.
அல்ல. உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களுடைய வழிகளும் என்னுடைய வழிகள் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ
அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும்
அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும்
என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
உங்கள் நினைவுகளை காட்டிலும்
என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. அப்போ நம்ம மனசுல இருக்க நினைவுகள் எல்லாம் அவருடைய நினைவுகள் அல்ல. உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வழி உயர்ந்த வழி, உன்னதமான வழி. நீங்க அதை பின்பற்றி போங்க. பின்பற்றி போனீங்கன்னா நம்முடைய நினைவுகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்ம நினைக்கிறதே அவருடைய நினைவு என்று நீங்கள் நினைத்து கொண்டு இராதீங்க. அவருடைய நினைவுகள் வேற. அவருடைய நினைவு எல்லாம் என்னுடைய மகன், என்னுடைய மகன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமும் சிந்தனையுமாய் இருக்கிறது. ஆனால் மனுஷனுடைய எண்ணமும் சிந்தனை எப்படி இருக்கு தெரியுமா? நான் இந்த பூமியில நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டு நான் செழுமையாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். வாசியுங்கள் சங்கீதம் 128:1. சங்கீதம் 128:1.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
அவன் பாக்கியவான்.
என்ன சொல்லுது 128:1? கர்த்தருக்கு பயந்து
பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ
அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் தான் பாக்கியவான்.
அவன் பாக்கியவான்.
அப்ப கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில நடங்க, அவன் தான் பாக்கியவான். பாக்கியவனா இருந்தா எங்க போயிடலாம்?
பரலோகம் போயிடலாம்.
பரலோகம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த மாதிரி இதை குறித்து கர்த்தருடைய வழியை குறித்து சொல்லப்படுகிற வசனம் நூற்றுக்கணக்கான இடத்துல இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கணும்னா நமக்கு நேரம் போதாது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் நீதியின் பாதையில் நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. பிரசங்கின் புஸ்தகம் 9:11, 11:9 வாசனம். பிரசங்கின் புஸ்தகம் 11:9 வாசனம்.
11:9. வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
வாலிபனே, உன் இளமையில சந்தோஷப்படு.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் நெஞ்சின் வழிகளும்
உன் நெஞ்சின் வழிகளிலும்
உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும்
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும்
தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி.
தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறி.
அறி.
புரியுதா உங்களுக்கு? இந்த வசனத்தை வாசிக்கும் எத்தனை பேர் கவனிச்சிங்க? நீ வாசி.
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
வாலிபனே, உன் இளமையில சந்தோஷப்படு.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும்
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும்
தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி.
தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று.
அறி.
இப்ப என்ன சொல்றாரு? நீ எதை வேணாலும் செய்ய, உன் இளமையில சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழியில நட, உன் கண்ணின் காட்சியில நட, நீ என்ன வேணாலும் செய்ய. ஆனாலும் இவைகள் எல்லாவற்றையும் கடைசியில் கொண்டாந்தோடனே எங்கே நிறுத்துவார் தேவனே?
நியாயத்திலே கொண்டு வந்து.
நியாய தீர்ப்பில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை மட்டும் நீயே மறந்துடாத. கர்த்தர் ஸ்தோத்திரம். வாசிங்க பிரசங்க 12, 13, 14 வாசிங்க.
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக.
காரியத்தின் கடைத்தொகை கேட்போமாக.
தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைகொள்.
தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைகொள்.
எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே.
இது எல்லாரும் மனுஷர் மேலும் விழுந்த
கடமை இதுவே.
கடமை இதுவே. நீ என்ன வேணாலும் செய்ய, கடைசியில் ஆண்டவர் உன்னை கொண்டாந்து எங்க நிறுத்துவாரு? நியாயத்தில் கொண்டாந்து நிறுத்துவார். காரியத்தின் கடத்தொகை என்ன தெரியுமா? தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைகொள்.
கைகொள்.
இதுவே மனுஷர் மேல் விழுந்த எல்லா மனுஷர் மேல் விழுந்த கடமை.
கடமை இதுவே.
சரியா? ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஆவிக்குரிய ஜீவம் பண்ணணும், கிறிஸ்துவனுடைய உண்மையான பிள்ளைகளாக இருக்கணும், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுடைய வழி எப்படி இருக்கணும்?
உண்மையா.
இடுக்கமாக தான் இருக்கணும். இடுக்கமாக தான் இருக்கும். உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும், நீதியாக இருக்கணும். அப்படின்னா அது எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7:14 வாசிங்க. 7:4, 7:14 தான்.
7:14.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும்.
ஜீவனுக்கு போற வாசல் எப்படி இருக்குமாமா?
இடுக்கமும்.
இடுக்கமோ.
வழி நெருக்கமுமாயிருக்கிறது.
வழி நெருக்கமுமாய் இருக்கிறது.
அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
இந்த சிலர்ல நம்மளும் ஒருத்தரா இருக்கணும். இந்த சில பேர்ல நம்மளும் ஒருத்தரா இருக்கணும் என்று அபியாசப்படுங்கள், பிரயாசப்படுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.